என்னங்க என்னங்க எந்திரிங்க,
ஓ, கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேம்மா.
எந்திரிங்கிறல்ல.
பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் எப்படி இருக்காங்க?
அதை ஏன் கேட்குறீங்க? அவ எதுக்கு எடுத்தாலும் அது வேணும் இது வேணும் கேட்டு உயிரை வாங்குறான்.
எங்க பூந்தமல்லியில ஒரு ஆஃபர் போட்டிருக்காங்களாம், மாசம் பத்தாயிரம் கொடுத்தா போதுமா? நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே நம்ம ஊர்ல ரெண்டு ஏக்கர் நிலமும் போர் செட்டும் வாங்கிருவோங்க. இங்க பாரு, என்னை உன் ஊருக்கு கூட்டிட்டு போய் பண்ணை அடிக்க வைக்கலாம்னு நினைக்காத. உனக்கும் எனக்கும் இங்க இருக்கிற தய மரியாதை.
ஹாலிவுட் படம் இந்த வாரம் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இன்று வெளியாகி இருக்கிற சிசு டூ படத்தோட விமர்சனம். சிசு டூ, சிசு அப்படின்ற படம், சிசு ஒன் அது வந்து நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளிவந்தது. ஒரு அருமையான படம். ஆக் ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் அவ்வளோ பிரமாதமாக, உண்மையாகவே ஃபைட் மாஸ்டர்ஸே, அதாவது ஹாலிவுட் ஃபைட் மாஸ்டர்ஸ்லேருந்து நம்ம kollywood டோலிவுட் ஃபைட் மாஸ்டர்ஸ் வரைக்கும் பாராட்டின ஒரு ஃபைட் சீக்வன்ஸுக்காக பாராட்டின படம்னா அது சிசு சிசு ஒன் இல்லைங்களா. இப்போ சிசு டூ அதை தாண்டிய பிரம்மாண்ட சண்டை காட்சிகளோட, அதுவும் அந்த ஒரு ட்ரக்குலேருந்து அடிப்பாருங்க, ஓடிட்டு இருக்க வண்டியிலேருந்து ஹீரோ, அந்த வில்லன்களோட தலைலாம் அப்படியே பூசணிக்காய் சதற மாதிரி அப்படியே ரத்த பழம்பாக சதறது. அந்த ட்ரக்கில் போயிட்டுருக்கப்போ ஃப்ளைட்லாம் வந்து போர் விமானங்களை விட்டு அடித்து அந்த ட்ரக்கை காலி பண்ண நினைக்கிறது, ட்ரக்கோட கடலுக்குள்ளார விழுந்து கட்டைகளால் தப்பிக்கிறது. என்ன கட்டையா, எதுக்குடா ட்ரக்கில் கட்டை வந்தது? அதுதாங்க கதை. சிசு ஒன், அதாவது சிசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்த அந்த படத்தில் வந்து ஹீரோ அதே ஹீரோ தான் இந்த படத்துலேயே, நான் யார் என்னன்றதெல்லாம் சொல்கிறேன், அதே இயக்குனர் தான். சிசு ஒன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரமாதமான கதையாக இருக்கும். வேறு லெவலில் அதை வந்து சீக்வன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைட்டு அவ்வளோ பிரமாதமாக, ஒரு ஹீரோ உலகப்போர் முடிஞ்ச தருணத்தில் அந்த போரோட இதில் வந்து தன்னுடைய குடும்பத்தை இழந்துட்டு ஹீரோ தவிக்கிறப்போ அவருக்கு இயற்கையின் பரிசாக வந்து ஒரு பயங்கரமான தங்க புதையல் கிடைக்கும். அதை எடுத்துட்டு அந்த இவரை கொல்ல நினைக்கிற வீரர்களிடமிருந்து, எதிரி நாட்டு வீரர்கள்னே வச்சுக்கோங்களேன், அவர்களிடமிருந்து தப்பிச்சு போகிறது தான் அந்த சீனு. அதில் வந்து அவர் வந்து எப்படி தப்பிச்சார் அப்படிங்கிறது சிசு ஒன்.